சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஒரு சிம்பிளான மதியம் வெள்ளிக்கிழமை சமையல் தாங்க. அதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், sambar சாதம் மொத்தமாக பண்ண போகிறேன். பருப்பு ஊற வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், ரைஸ் ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கேரட், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி. இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். அதாவது bisibelabath போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பதியில் பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த பிசிபேளா பாத்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, அதில் வந்து அவங்க காய்கறி போட மாட்டாங்க. நான் sambar சாதம் மாதிரி பண்ணி அதில் வந்து bisibelabath பொடி நான் போடுறேன். நம்ம வந்து இதில் பாசிப்பருப்பும் சேர்த்து வேக வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வெறும் இந்த பருப்பு தான் ஒன் பாட் ரைஸ் மாதிரி குக்கர்லேயே நான் தாளித்து விட்டுறேன். அதோட மாங்காய் பச்சடிக்கு வெந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி வேக வச்சுட்டேன். எல்லாத்தையுமே போட்டுட்டேங்க. வெல்லம் பொடி, குழம்பு பொடி எல்லாம் கொட்டை சேர்த்து நீங்கள் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். மாங்காய் அந்த கொட்டைக்கு எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் போட்டி போடுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் லைட்டாக வந்தோடனே இறக்கிடலாம். அந்த கிரேவியோடு இருக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் விடுறேன். அது நல்லா நெய்யும் எண்ணெயும் காயட்டுங்க. இந்த மாதிரி மெத்தடில் sambar சாதம் செஞ்சு பாருங்கள். பிசிபேலா பொடி எப்படி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். நான் அந்த பொடி ரெடி பண்ணிட்டேன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல், வேறு மஷ்ரூம் வறுவல், அந்த மாதிரி எது செஞ்சாலும் நம்ம அந்த பொடியை போட்டுக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டு. இந்த மாதிரி sambar சாதம் பண்ணும்போது, கலந்த சாதம் பண்ணும்போது, அதுவும் மெயினாக sambar சாதம் பண்ணும்போது அந்த பொடியும் சேர்த்து பண்ணுங்கள். ரொம்பலாம் போடக்கூடாது. அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன், நீங்கள் எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. இப்போது வந்து இது காயட்டும். எல்லாத்தையும் வதக்கிட்டு இதுலேயும் ரைஸை கொட்டி நம்ம வேக வச்சிடலாம். இப்போது எண்ணெய் காஞ்செடுத்து கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், கடுகு வெடிச்சாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை. எப்போவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி நீளமான கரண்டி யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த கரண்டி கடுகு, பச்சை மிளகா, இஞ்சி அந்த மாதிரி வதக்கும் போது பச்சை மிளகாலாம் வெடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து தக்காளி.
அதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே லேசாக வதங்கினா போதும். நம்ம மறுபடியும் வேக வைக்க தான் போகிறோம். அதனால் லைட்டாக வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட், முருங்கைக்காய், முள்ளங்கி, மாங்காய். ஒரு பக்கம் உருளைக்கிழங்க லைட்டாக தண்ணி விட்டு, ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேங்க. இப்போ இது வதங்கட்டும். இதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூனு, sambar பொடி 2 ஸ்பூனு, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா குழம்பு பொடி. இந்த வெறும் மிளகாய்த்தூளும் தனியாத்தூள் மட்டும்தான். இப்போ அதோடு சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இன்னும் நான் bisibelabath பொடி உங்களுக்கு சேர்க்கலை. நான் 1 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். எனக்கு அரை கப் bisibelabath பொடி போட்டால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்ச புளி தண்ணி அப்படியே டைரெக்டாக வதக்குனிங்கன்னா பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் சேர்த்துக்கலாம். 1 கப் ரைஸ் தான் எடுத்திருக்கேன், சின்ன கப் அளவு. நம்ம இப்போது அன்னதானம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி sambar சாதம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த bisibelabath வந்து பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்தாச்சு. நான் இந்த அளவில் தான் நான் அரிசி எடுத்திருந்தேன் 1 கப்பு. இதை பார்த்தீங்கன்னா இதில் 1 கப்பு துவரம்பருப்பு.
இப்போது தண்ணி ஊற்ற வேண்டியது தாங்க பாக்கி. இதில் ஏற்கனவே கொஞ்சம் வந்து காயெல்லாம் தண்ணி விட்டுருக்கு. 4 கப் ஊற்றிருக்கேன். 7 கப் தண்ணி விட்டுருக்கேங்க. கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வெந்து வர்றதுக்கு இனி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சுங்க. இதோட ஃபேனை சும்மா அரை ஸ்பூனும் கால் ஸ்பூனும் விட்டுட்டு குக்கரை மூடி விட்டு ஒரு 4 விசிலுக்கு விட்டுடுங்க. பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, sambar sadam ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், இந்த மாதிரி தழைய தழைய இருக்கணும். நேரம் ஆக ஆக உங்களுக்கு கெட்டிப்பட்டுடும். அவ்வளோதான், சூப்பராக ஒரு sambar sadam ரெடி ஆகிடுத்து. 1 பாட் ரைஸு. இப்போ நம்ம மேலே கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். கரண்ட் இல்லைங்க, அதனால தான் கொஞ்சம் டல் அடிக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக sambar ரைஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். bisibelabath போட்டு நல்லா அந்த மாதிரி தழைய தழைய இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். bisibelabath மாதிரி ஒரு அருமையான sambar sadam bisibelabath பொடியை வச்சு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.